எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் லாரன்ஸ் பேசுகிறேன் முந்தா நேற்று விஜயசகாந்த் சாருடைய சமாதிக்கு நானும் எங்கள் அம்மாவும் போயிருந்தோம் அங்கே போய்ட்டு அப்படியே விஜயகந்த் சார் என்ன வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு போனோம் அங்கே விஜயகாந்த் சார் ஒய்ஃபு அப்புறம் சுதீப் சார் அப்புறம் அவங்களுடைய ரெண்டு பசங்க அப்புறம் விஜயகாந்த் சார் ஒய்ஃபுடைய சிஸ்டர் இருந்தாங்கன்னா அவங்க இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க எல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த விஜயகன் சருடைய ஒய்ஃபுடைய சிஸ்டர் என்ன சொன்னாங்க சண்முக பாண்டியர் பார்த்து தம்பி ஹீரோவாக இருக்கார் மாஸ்டர் நீங்கள் தான் எல்லோரும் பார்த்துக்கணும் நீங்கள் தான் ஒன்றா எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஏன்னா விஜயன் சார் வந்து எத்தனையோ பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவ அவர் வந்து எத்தனையோ ஹீரோக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு எத்தனையோ க தர்ம காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு அந்தம்மா வந்து நீங்கள் தான் இவங்களெல்லாம் பார்த்துக்கணுன்னு சொல்லும்போது அந்த வார்த்தை மட்டும் எனக்கு ஏதோ ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு ஒரு ரெண்டு நாளாக அப்படியே யோசனை பண்ணியிருந்தேன் அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே ஏன்னா அவர் பார்த்திங்கன்னா நிறைய ஹீரோங்கள் நடிக்கிற படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணுவார் அவர் ஃபைட் வந்து பண்ணுவார் சாங் வந்து பண்ணுவார் ஸோ மற்றவங்களை வளர்த்து விடுறதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி நானும் அவர் கூட இந்த கண்ணு பட பகுதியா படத்தில் வந்து மூக்குத்தி முத்தழகு மூலாம்பர புத்தழகு சாங்க்கு நான் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன் ரொம்ப அழகாக இருப்பார் என்னையும் ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காரு ஸோ அப்படியேப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பசங்களுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ண பண்ண மனுஷனுக்கு ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணுச்சு அந்த அம்மா சொன்னது நீங்கள் பார்த்துங்க இந்த பையனைன்னு சொன்னோடனே எனக்கு ஒன்று தோணுச்சு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன் அந்த பையன் படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம இவ்வளோ அனுபவிச்சிருக்கல்ல விஜயகாந்த் அந்த மேலே அந்த அன்பு வந்து அந்த பையன் படம் ரிலீஸ் ஆகும்போது அவனுக்கு ஒரு நல்ல படத்துக்கு ஓ பண்ணி கொடுக்கணும் அதுக்கு எவ்வளோ பப்ளிசிட்டி முடியுதோ அதுக்கு பப்ளிசிட்டிக்காக என்னெல்லாம் தேவைப்படுதோ அதை நான் முழுக்க இறங்கி பண்ணலான் இருக்கேன் அது மட்டும் இல்லை அந்த படக்குழுவர்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த பையன் பண்ணுற படத்தில் நான் கெஸ்டோலாக ஒரு ஃபைட்டோ ஒரு சாங்கோ இல்லை சீனோ இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிறோன்னு அவங்க ஆசைப்படுறாங்களோ அதை நான் பண்ணலான்னு நினைக்கிறேன் ஏன்னா எத்தனையோ யூரோ வளர்த்து விட்டுருக்காரு அவர் அவங்க பையன் வளர்கிறத நம்ம பார்க்கணும் அதுதான் அவருக்கு நம்ம பண்ணுற தர்மமாகவும் விஜயகாந்தனுக்கு அந்த ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் நம்புகிறேன் அது மட்டும் இல்லை யாராவது ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி எதனா இருந்தால் சொல்லுங்கள் சண்முக பாண்டியன் தம்பியும் நானும் சேர்ந்து பண்ணுற மாதிரி ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள் நான் சேர்ந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அதேமாதிரி விஜய் பிரபாகரன் சார் வந்து அரசியலில் இருக்கார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அந்த குடும்பத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா இதுதான் பண்ணணும்னு ஏதோ மனசில் தோணிச்சு ஷேர் பண்ணிக்கிறோம் உங்ககிட்ட தேங்க்யூ ஸோ மச்